ஹலோ கைஸ், நம்மளுடைய பழைய வீடியோலேயே நம்ம வந்து சொல்லியிருக்கோம், இந்த September மந்த் கிளான் கேம்ஸ் ஆரம்பிக்கும் போது சூப்பர் ட்ரூப் வந்து நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு ஆஃபரோடு கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். இப்போ வந்து அந்த ஈவெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ டுடே ஈவெண்ட்டில் வந்து கிளான் கேம்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆல் சூப்பர் ட்ரூப் வந்து நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து ஆஃபர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க நம்ம வந்து சூப்பர் ட்ரூப் வந்து ஆக்டிவேட் பண்ணுறது வந்து பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இப்பொழுதைக்கு நான் வந்து சூப்பர் வால்காரி வந்து ஆக்டிவேட் பண்ணியிருக்கேன். இது வந்து த்ரீ டேஸ்க்கு வந்து இந்த ஆக்டிவேட் பண்ணது வந்து இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம இன்னொரு டைம் வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரே டைமில் வந்து ரெண்டு சூப்பர் ட்ராகன் வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த ஆஃபர் வந்து ஃபைவ் டேஸு. நம்ம ஆக்டிவேட் பண்ணுற சூப்பர் சூப்பர் ட்ரூப்போட வேலிடிட்டி வந்து த்ரீ ஹவர் த்ரீ டேஸ் தான் கொடுத்துருப்பாங்க. பாருங்கள், இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்ம சூப்பர் ட்ராகன் வந்து ஆக்டிவேட் பண்ணுறோன்னா இது பாருங்கள், ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு வந்து இரநூத்தி ஐம்பது டார்க் லெக்சர் தான். ஆக்டிவ் டைம் வந்து த்ரீ டேஸ் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இந்த த்ரீ டேஸ்க்கு வந்து ஆக்டிவேட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இப்பொழுதைக்கு இது வந்து தேவையில்லைன்னா இப்பொழுதைக்கு பாருங்கள், நான் இப்பொழுதைக்கு சூப்பர் வால்காரி வந்து ஆக்டிவேட் பண்ணியிருக்கேன். இப்போ எனக்கு வந்து இந்த சூப்பர் ட்ரூப் வந்து எனக்கு தேவையில்லை. நான் அட்டன் டைமில் வந்து ரெண்டு சூப்பர் ட்ரூப் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து இந்த சூப்பர் ட்ரூப் வந்து வேண்டாங்கிற பட்சத்தில் இந்த கேன்சலுங்கிற பட்டனை வந்து நீங்கள் கொடுத்து கேன்சல் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு சூப்பர் ட்ரூப் வந்து நீங்கள் இரநூத்தி ஐம்பது டார்க் லெக்சர் கொடுத்து நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபைவ் டேஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. இப்பொழுதைக்கு நான் கரண்டில் வந்து சூப்பர் வால்காரி மட்டும்தான் ஆக்டிவேட் பண்ணியிருக்கேன். மற்றபடி வேறு எந்த ஒரு சூப்பர் ட்ரூப்புமே ஆக்டிவேட் பண்ணல. நெக்ஸ்ட்டு கிளான் கேம்ஸ்க்கு வருவோம். கிளான் கேம்ஸ் வந்து ஃபைவ் டேஸ் வந்து டுவெண்ட்டி த்ரீ ஹவர்ஸ் வந்து இன்னும் இருக்குது. இதில் வந்து ஒரு ஆளுக்கு வந்து ஒரு ஐடியில் வந்து நம்ம நாலாயிரம் பாயிண்ட்ஸ் எடுக்கலாம். நம்ம வந்து ரெண்டாவது ஐடியில் வந்து இப்போ விளையாடிட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம ரெண்டாவது ஐடியில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் பாயிண்ட்ஸ் வந்து நம்ம டோட்டலாக வந்து கலெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், நெக்ஸ்ட் வந்து நம்மளுக்கு இந்த அஞ்சு அட்டாக் பண்ணோமா, இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா காப்ளின் வந்து அட்டாக் பண்ணி சூப்பர் காப்ளின் வச்சு அட்டாக் பண்ணி அஞ்சு அட்டாக் பண்ணி ஸ்டார்ஸ் எடுத்தோமா ஒன் டேவில் வந்து ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, நம்ம இதை வந்து கொடுத்து இப்போ வந்து சூப்பர் காப்ளின் வந்து ஆக்டிவேட் பண்ண போகிறோம். ஓகே, சூப்பர் காப்ளின் வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணிட்டோம். இப்போ வந்து வாங்க நம்ம அஞ்சு அட்டாக் பண்ணி எப்படி நம்ம ஸ்டார்ஸ் எடுக்கிறதுன்னு பார்க்கலாம், பாயிண்ட்ஸ் எடுக்கிறதுன்னு. நெக்ஸ்ட்டு சூப்பர் காப்ளின் வந்து நீங்கள் இதில் எத்தனை வேணாலும் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம், உங்களால் முடிஞ்சது. மொத்தமாக இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா சூப்பர் காப்ளின் மட்டும்தான் எடுத்துகிட்டு போகணுன்னு சொல்லியிருக்காங்க தவிர சூப்பர் காப்ளின் வந்து இத்தனை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி நம்பர் ஆஃப் காப்ளின் இவ்வளோதான்னு இங்கே வந்து எதுவும் மென்ஷன் பண்ணல. ஸோ அதனால் வந்து நம்ம மொத்தமாக காப்ளின் எடுத்துகிட்டு போய் அட்டாக் பண்ணி ஃபைவ் ஸ்டார்ஸ் எடுத்தோமா போதும், நம்மளுக்கு அந்த ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு கிடச்சிடும். ஓகே, வாங்க நம்ம வந்து இப்போ அட்டாக் பண்ணிகிட்ருக்கோம். சூப்பர் காப்ளின் வந்து பதிமூணு எடுத்துகிட்டு போயிருக்கோம். சூப்பர் காப்ளின் வந்து நீங்கள் ஒன்று கூட எடுத்துக்கலாம். நம்ம வந்து இப்போதைக்கு ஸ்டார்ஸ்க்காக மட்டும்தான் விளையாடுறதுனால நம்ம வந்து ஸ்டார்ஸ் எடுக்கட்டுங்கிறதுக்காக எப்படியோ ஒன்று நம்ம அட்டாக் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் இது ஒன்றும் நம்மளுக்கு இது கிடையாது. ஏன்னா ட்ராபி போயிருங்கிற மாதிரி நம்ம எதுவும் இது பண்ணிக்க வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து காப்ளின் அட்டாக் வந்து முடிக்கணுங்கிறதுக்காக மட்டுமே இந்த ஐடியில் வந்து இப்பொழுதைக்கு நான் விளையாடிட்டுருக்கேன். மொத்தமாக நம்ம வந்து ஒரு ஸ்டார்ஸ் எடுத்தாவே போதும், நம்ம வந்து வெளியில் வந்துடலாம் கேம் விட்டு. இந்த மாதிரி கிளாஷ் ஆஃப் கிளான்ஸோட வீடியோ வந்து நியூ அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த அப்டேட் வந்து கிளான் கேம்ஸ் ஸ்டார்ட் ஆகும்போது சூப்பர் ட்ரூப் வந்து நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்டார்ஸ் எடுத்துகிட்டு இப்போ வந்து நம்ம வெளியே வந்துடலாம். இப்போ வந்து நம்ம வெளியே வந்துட்டோம் பாருங்கள். அஞ்சில் வந்து ஒன்று வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு சேலஞ்சில். இன்னும் நாலு சேலஞ்சு இருக்குது. ஓகே, நாலு அட்டாக் போய் காப்ளினை வச்சு நம்ம அட்டாக் பண்ணி ஸ்டார்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். வாங்க. ஏன்னா வந்து நம்ம ஒரு த்ரீ ஆர் ஃபைவ் வீடியோஸ்க்கு முன்னாடியே நம்ம வந்து போட்டிருப்போம். இந்த மாதிரி வந்து கா சூப்பர் ட்ரூப் வந்து நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து ஆஃபரோட வரப்போது. நெக்ஸ்ட்டு கிளான் கேம்ஸ் ஸ்டார்ட் ஆகும்போது இந்த ஈவெண்ட்டும் ஸ்டார்ட் ஆகுங்க மாதிரி நம்ம சேனலில் வந்து ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோ வந்து இருக்குது, நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கிளாஷ் ஆஃப் கிளான்ஸோட வீடியோ வந்து தெரிஞ்சுக்க, நியூ அப்டேட் வந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அப்டேட் வந்து உடனுக்குடனே உங்களுக்கு வந்து கிடைக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மூலிமா கிளான் கேம்ஸ் கிளான் கேம்ஸில் வந்து இப்போதைக்கு நம்ம வந்து ரிவார்டு கலெக்ட் பண்ணும்போது என்னென்ன ரிவார்டு வந்து கலெக்ட் பண்ணால் நம்மளுக்கு ஒர்த்துங்கிறத பற்றி நான் வந்து ரிவார்டு கலெக்ட் பண்ணும்போது ஒரு வீடியோ போட போகிறேன். அதனால் வந்து மறக்காமல் நம்ம வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம என்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி எந்த ரிவார்டு வந்து நம்ம கலெக்ட் பண்ணால் நம்மளுக்கு யூஸுங்கிற மாதிரி நம்ம வீடியோ கொடுக்க போகிறோம். அதை பார்த்து நீங்கள் உங்களுக்கு தேவையானதை வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து டவுன் ஹால் வந்து எயிட்டீன் வரப்போது. டவுன் ஹால் எயிட்டீனுக்கான அப்டேட்டுமே வந்து நம்ம கொடுக்க போகிறோம். அதனால் மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம சேனலில் வந்து மெம்பர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்காங்க. இப்போ வந்து டென் மெம்பர்ஸ் வந்து ஜாயின் பண்ணலாம். நீங்கள் வந்து புதுசாக கிளான் வந்து ஜாயின் தேடிட்டு இருக்கீங்கன்னா நம்ம கிளானில் வந்து ஜாயின் பண்ணிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம இதில் வந்து டெய்லி வார் முதற்கொண்டு எல்லாமே வந்து நம்ம ரன் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் வந்தீங்கன்னா நம்ம கிளானில் ஜாயின் பண்ணி நம்ம விளையாடலாம். அதனால் வந்து உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க வந்து நம்ம கிளானை வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃபைவ் கேகேன்னு சர்ச் பண்ணிங்கன்னா நம்ம கிளான் வந்து ஷோ ஆகும். அப்போ வந்து நம்ம கிளானில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம வந்து விளையாடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே வேணால் ரெகுலராக வார் முதற்கொண்டு எல்லாமே நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து நம்ம கிளானில் வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. இந்த மாதிரி கிளாஷ் ஆஃப் கிளான்ஸ் வீடியோ தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. ஓகே, ஸ்டார்ஸ் வந்துருச்சு. நம்ம வந்து இப்போ வெளியே வந்துடலாம். எண்டு பேட்டில் கொடுத்து இதோட வந்து நம்ம த்ரீ அட்டாக் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னும் ரெண்டு காப்ளின் அட்டாக் மட்டும் முடிச்சிட்டோமா நம்மளுக்கு one thousand five hundred points வந்து நம்மளுக்கு கிடச்சிடும்.
இதில் வந்து ட்ராப்பி மைனஸ் ஆகுது அப்படிங்கிறீங்க வந்து நீங்கள் வந்து ஃபுல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து கிளியர் பண்ணுற மாதிரி கூட நீங்கள் அட்டாக் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இந்த ஐடியில் வந்து ட்ராப்பிலாம் ஒன்றும் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஸோ அதனால் வந்து நான் இந்த வீடியோக்காக மட்டுமே, ஏன்னா வீடியோ வந்து நம்ம ஃபுல்லாக ஸ்டார்ஸ் எடுத்து வீடியோ போட்டோமா வீடியோவோட லென்த் வந்து அதிகமாகிடும். ஸோ அதனால் வந்து நான் ட்ராப்பி மட்டும் போனால் போயிட்டு ட்ராப்பி வந்து மைனஸ் ஆகிட்டு போகுதுங்கிற மாதிரி தான் நான் வந்து இந்த அட்டாக் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா நம்ம வந்து இப்போ அஞ்சு அட்டாக் வந்து ஒரு அட்டாக் வந்து குறைஞ்சது மூணு நிமிஷம்னா அஞ்சு அட்டாக்கும் சேர்த்து பதினஞ்சு நிமிஷம் வீடியோ வந்து ஓவர் லென்த் ஆகிடும். ஸோ அதனால் வீடியோ டைம்ஸ் வந்து நம்ம டவுன் பண்ணி கொடுக்கணுங்கிறனால தான் நம்ம வந்து ஸ்டார்ஸ் எடுத்தோன்னே வெளியே வந்துகிட்ருக்கோம். நீங்கள் வந்து எனக்கு ட்ராப்பி தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறீங்க வந்து நீங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து கிளியர் பண்ணுற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணிட்டு வரலாம், தப்பு இல்லை. நாம் வந்து வீடியோ லென்த் வந்து அதிகமாகிடுங்கிறனால மட்டும்தான் இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். எண்டு பேட்டில் கொடுத்து வெளியே வந்துகிட்ருக்கோம். ஏன்னா வந்து நம்மளுக்கு ட்ராப்பி வந்து மைனஸ் ஆகிட்டு தான் இருக்கும். அது நம்ம ஒரு ஸ்டார்ஸ் எடுக்கிறனால ட்ராப்பி வந்து நம்மளுக்கு கம்மியாக தான் கிடைக்குமே தவிர அதிகமாக கிடைக்காது. ஏன்னா ஒவ்வொரு சிலர் வந்து அட்டாக் பண்ணுறதே வந்து ட்ராப்பி அதிகமாக கிடைக்கணும் அந்த மாதிரி தான் அட்டாக் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து நீங்கள் உங்கள் அட்டாக் வந்து எண்ட் ஆகிற வரைக்குமே நீங்கள் வந்து வெயிட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் வெளியே வரணுங்கிற இது கிடையாது. நாம் வந்து எதனால் வெளியே வரணும்னா வீடியோவோட லென்த் வந்து அதிகமாகிடுங்கிறனால மட்டும்தான் நம்ம வந்து வெளியே வந்துகிட்ருக்கோம். ஓகே, இது வந்து நம்ம இந்த அட்டாக்கில் வந்து நம்ம ஸ்டார்ஸ் எடுத்தோமா அஞ்சு அட்டாக் வந்து முடிஞ்சிடுச்சு. அடுத்து நெக்ஸ்ட்டு கிளான் கேம்ஸ் முடிஞ்சுட்டு என்ன ஈவெண்ட் வருது அதை பற்றி வந்து நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் கொடுக்க போகிறேன். அதனால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இந்த சூப்பர் ட்ரூப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அட்டன் டைமில் வந்து ரெண்டு ட்ரூப் வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். ரெண்டு ட்ரூப் வந்து இப்போ வந்து பாருங்கள், நான் எக்ஸாம்பிளுக்கு இந்த அட்டாக் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி கேன்சல் பண்ணுங்கிறத லைவாகவே செஞ்சு காமிக்க போகிறேன். அது நிறைய பேர் வந்து செஞ்சு அட் லைவில் வந்து ரிமூவ் பண்ணுறது தெரியும். இப்போ ஓகே வாங்க, நம்ம வந்து கிளான் கேம்ஸில் வந்து நம்ம சின்ன ஐடியில் பாருங்கள், செகண்ட் ஐடியில் வந்து மூணாயிரத்தி நானூறு பாயிண்ட்ஸ் வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஓகே, இப்போ பாருங்கள், எனக்கு வந்து இந்த காப்ளின் வந்து தேவையில்லை. ஏன்னா காப்ளின் அட்டாக் பண்ணும்போது ரூட்டு வந்து அதிகமாக வரும். நம்ம வந்து இதில் வந்து டவுன் ஹால் வந்து நெக்ஸ்ட் லெவல் அப்கிரேட் பண்ணுறது தான் இருக்குது. ஸோ வந்து நான் வால் மட்டும் அப்கிரேட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டைம் வந்து வால் எல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் தான் டவுன் ஹால் வந்து அப்கிரேட் பண்ணலான்னு இருக்கேன். அதனால் வந்து காப்ளின் அட்டாக் வந்து நான் நெக்ஸ்ட்டு பண்ண போகிறது கிடையாது. அதனால் வந்து காப்ளின் அட்டாக்கில் வந்து சூப்பர் ட்ரூப் வந்து அட்டா எப்படி ரிமூவ் பண்ணுறது இப்போ பாருங்கள், நான் வந்து ரெண்டுக்கு ரெண்டு வந்து சூப்பர் ட்ரூப் பாருங்கள், இங்கே வந்து ரெண்டு ரெண்டுக்கு வந்து ரெண்டு வந்து ஆக்டிவேட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து இப்போ வந்து நான் சூப்பர் ஆர்ச்சர் ஆக்டிவேட் பண்ணும்போது ஆக்டிவேட் பண்ண முடியாது. அதனால் வந்து நீங்கள் எந்த சூப்பர் ட்ரூப் வந்து ரிமூவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சூப்பர் ட்ரூப் வந்து டச் பண்ணிங்கன்னா இங்கே வந்து கேன்சலுங்கிற ஆப்ஷன் வரும். அந்த கேன்சல் கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கன்ஃபார்மாக நீங்கள் வந்து கேன்சல் பண்ணுறீங்களான்னு கேட்கும். எஸ் கொடுத்தோமா ரிமூவ் ஆகிடும். பாருங்கள், சூப்பர் ஆர்ச்சர் கொடுத்தோமா அங்கே ஆக்டிவேட்டுக்கு இரநூத்தி ஐம்பது டார்க் எலெக்சர் வந்து கேட்குது. இப்போ இது கொடுத்தோமா ஆக்டிவேட் ஆகிடும். இந்த மாதிரி உங்களுக்கு வேணுங்கிற சூப்பர் ட்ரூப் வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கிளான் கேம்ஸும் ரன் ஆகிட்டுருக்கு. சூப்பர் ட்ரூப்பும் நைன்ட்டி நைன் பர்சன்டேஜோட ஆஃபர் வந்து ரன் ஆகிட்டுருக்கு. இது ரெண்டுமே வந்து ஒரே டைமில் வந்து ஈவெண்ட் வந்து முடிய போகுது. அஞ்சு நாள் டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி டூ ஹவர்ஸில் வந்து முடிய போகுது. இப்போ வந்து ஸ்டார்ட் ஆகி ஒன் ஹவர் வந்து டூ ஹவர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கிளாஷ் ஆஃப் கிளான்ஸோட அப்டேட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. Okay, thank you.